வணக்கம் தோழர்களே. பத்திரிகையாளர்கள் என்றாலே பாஜகவுக்கு அலர்ஜிங்க. பின்னங்கால் பெடரில் அறிக்கை தெரிச்சு ஓடுவாங்கன்னா பாத்துக்கங்களே. அப்படி சமீபத்துல ஓடினவங்க யாருன்னா நம்ம அக்கா தமிழிசை தான். பதில் சொல்ல முடியாம பதறி அடிச்சு ஓடி இருக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் நட்டாவை நட்டமா நிக்க வச்சு கையெடுத்து கும்பிட வச்சு கதற வச்சிருக்கிறாங்க பார்லிமெண்ட்ல. அதோட ஒரு கூத்தும் நடந்திருக்கு. நம்ம அண்ணன் சீமானுடைய தங்கச்சிங்க இருக்குல்ல, சபதம் எடுத்திருக்காங்கங்க. அதெல்லாம் நம்ம பேசாம விடலாமா? அதனால இன்னைக்கு ரோஸ்ட முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு வந்திருக்கிறோம். இதுல பத்திரிகையாளர்கள் அப்படின்னாலே நம்ம மோடிஜிக்கு தான் அலர்ஜின்னு நினைக்காதீங்க. ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளாக பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரே பிரதமர் யார் அப்படின்னா அவர் மோடி. தேர்தல் வந்த பிறகு 2024 செட்டப் சந்திப்பு, 1 to 1 Beti setup பண்ணிக்கிட்டு அந்த வேலையை பார்த்தவர் தான் நம்ம ஜி 56 இன்ச்சு மோடி. அலர்ஜி ஏன் தெரியுங்களா? எது கேட்டாலும் பதில் இல்லைங்க. நான் இது செஞ்சிருக்கேன் அப்படின்னு நெஞ்ச நிமித்திட்டு சொல்லணும்ல அரசாங்கம். ஆனா எதையுமே செய்யாம மொத்தமா 100 லட்சம் கோடியே இவங்க 10 ஆண்டுல மட்டும் கடனை ஏத்தி விட்டுட்டு தெருவுல நின்னாங்கன்னா கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதுல்ல. அதோட இவங்க வாட்ஸ்அப் மெம்பர்ஸ் மாதிரி நம்ம முட்டாளுங்க இல்ல பாருங்க, வச்சு செய்ய மாட்டோம். அதனால ஒரு பயம். அதனாலதான் அமெரிக்காவில பத்திரிகைக்காரங்க உள்ள போலாமான்னு கேட்டதுக்கே ஓ my God அப்படின்னு பயந்தவர் நம்ம ஜி. அந்த ஜி கும்பல்ல இருக்கிற ஒரு ஆள் தான் நம்ம அக்கா. ஏற்கனவே ஏடா கூடமா பத்திரிகையில பேசி எகனைக்கு முகனே ஆகி போச்சு. பத்திரிகையில உண்மையை பேச போய், கட்சியில் நடக்கிற அயோக்கியத்தனத்தை பேச போய், கட்சியில நடந்த சில்லறைத்தனத்தை பேச போய் கட்சியில குற்றவாளிகளை சேர்த்திருக்கிறார்கள் என்பதை வெளிப்படைய போட்டு உடைச்சதுனால பொது மேடை, கேமரா இருக்கு, ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க, எதையுமே மனசுல வைக்காத ஒரு ட்ரம் பீஸ் ஒண்ணு தெரியுது பாருங்க, அமித்ஷான்னு. அவர் மேடையில வச்சு இந்த அக்காவை அசிங்கப்படுத்த, அப்புறம் ஒரு பெரிய கூட்டமே நின்று இந்த அக்காவுக்காக ஃபைட் பண்ண, நாடாரின மக்கள் வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டி எங்க வீட்டு பிள்ளைய நீ இப்படி இது பண்ணுவாயா அப்படின்னு இறங்கி அடிச்ச உடனே தான் அவசர அவசரமா நம்ம ஆட்டுக்குட்டியை கூப்பிட்டு போய் அக்கா கிட்ட போய் ஒரு துண்டை பொத்தி ஒரு பல்ல காமிச்சு ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துரு தம்பி, அப்பதான் இந்த மக்களை அமைதியாக்க முடியும் அப்படின்னு ஆட்டுக்குட்டிய வீட்டுக்கே அனுப்பி பிரச்சனைய சால்வ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அக்கா பேசவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அக்கா நல்லா பேசுற ஆள் தான், பேச்சாளரும் கூட. அதுக்கப்புறம் பேசுறதே நிறுத்திருச்சா அக்கா. ஆனா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு ஆடு தெரியலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு கும்பல் தெரியலாம், ஆம்பளை கும்பல். ஆனா தமிழிசை அக்கா பேசினா பிரச்சனை ஆயிரும், அதனால பேசாதீங்கன்னு அவங்கள போட்டு அடக்குறாங்க. இன்னொன்னு, வானதி சீனிவாசன் பெரிய புத்திசாலி மாதிரியும், அதுவும் அவங்க பேசினா அப்படியே கருத்தா பேசுவாங்க அப்படின்ற மாதிரியும், அவங்க பேசினா கேள்வி கேட்கறது இல்ல. நம்ம அண்ணாத்த சொன்னார்ல, இங்க பாருங்க, யாருமே விமான நிலையத்தில் நின்று பேட்டி கொடுக்க கூடாதுன்னாரு. ஆனா அவர் விமான நிலையத்துல தான் பேட்டி கொடுப்பாரு. நான் வந்து கட்சி ஆபீஸ்ல 2 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு தகவல் சொல்றேன், அங்க வச்சு பேட்டி எடுங்கன்னு சொன்னவரு விமான நிலையத்துல தான் இன்னைக்கு வரையும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அக்கா வானதி சீனிவாசன் இன்னைக்கு வரையும் விமான நிலையத்திலையும் போற இடத்துல வர்ற இடத்துல தான் பேட்டி கொடுக்குறாங்க. ஆனா தமிழிசை அக்கா மாத்திரம் தொக்கு, தக்காளி தொக்கு, அதனால இவங்களுக்கு பேட்டி கொடுக்க முடியாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அக்கா சிக்கிட்டாங்க பத்திரிகைக்காரங்கிட்ட. அதுவும் வயநாடு பத்தி எரிஞ்சிட்டு இருக்குங்க. மக்கள் நீங்க காவிகள் உள்ள போனா கழட்டிட்டு அடிப்பாங்க, அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்க. இந்த கும்பல் அங்க நடக்கிற துயரங்களை வேடிக்கை பார்த்து திரியும் போது பத்திரிகையாளர் சந்திப்ப தைரியமா எதிர்கொள்ற துணிச்சல் யாருக்கு வரும்? தமிழிசையா இருந்தா என்ன, அண்ணாமலையா இருந்தா என்ன, யாருக்கு துணிச்சல் வரும்? சந்திக்க முடியாது. இந்த சூழல்ல தான் அக்கா கிட்ட பார்த்து பத்திரிகைக்காரங்க சூழ்ந்துகிட்டாங்க. அக்கா எப்படியாவது எஸ்கேப் ஆகி போயிடணும்னு முதல்ல இருந்தே போயிட்டே இருக்கிறாங்க. பத்திரிகைக்காரங்க மைக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு தம்பி கேட்கிறாரு, வயநாட்டுல இவ்வளவு பெரிய பேரழிவு நடந்திருக்கே, ஏன் இதை பேரிடராக அறிவிக்கவில்லை அப்படின்னு கேட்டாரு. இதை தானங்க நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம், இதை தானங்க பார்லிமெண்ட்ல எங்க எம்பிக்களும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி எம்பிக்கள். ஆனா வாய் ஒருத்தரும் திறக்கலையே, பேரிடராக அறிவிக்கவில்லை, அதுக்கப்புறம் ஒத்த ரூபா ஒதுக்கவில்லை, அதுக்கப்புறம் அங்க போய் நேரடியாக நம்ம 56 இன்ச்சு மோடிஜி மக்களை சந்திக்கல. எதிர்கட்சி தலைவர் போறாரு, முடியாத வயசுல பினராயி விஜயன் போய் நிக்கிறாரு. ஆனா 56 இன்ச்சு நான் பயங்கரமான ஆளு அப்படின்னு சொல்ற சவுக்கிதாரு அங்க பக்கமே போகல, ஒரு ஹெலிகாப்டர்ல கூட சுத்தி பார்க்கல. இந்த பீஸுங்களை பார்த்தா கேள்வி கேட்பாங்களா இல்லையா? ஓட்டு பொறுக்கணும்னா ஓடி வருவாரு பாருங்க நம்ம மோடிஜி, அப்படி தலை தெறிக்க ஓடி வந்து ஓட்டு கேட்பாரு. வாயை திறந்தாருன்னா அப்படியே பெருசா அறுத்து தள்ளுற மாதிரி ஒரு பில்டப் வேற, நம்ம அண்ணன் சீமானுக்கே டஃப் கொடுப்பாரு. அப்படி ஒரு பில்டப் பண்ற மோடி, ஓட்டு பொறுக்கிறதுக்கு 9 தடவை வர்ற மோடி மக்கள் துயரமா இருக்கும்போது போய் நிக்கலங்க. இன்னைக்கு சாவு எண்ணிக்கை 500 ஆகி போச்சு. சாவு எண்ணிக்கை 500 ஆனது மட்டும் கிடையாதுங்க, அங்க எல்லாரையும் காப்பாற்றினவரும் மர்மமா காணாம போயிருக்காரு. அது இன்னும் பெரிய துயரமா இருக்கு மக்களுக்கு. யார் கேட்டாலும் ஓடி உதவி செய்யற ஒருத்தர், அவர் பேரு பிரஜீஸ்ன்ற பேரு. அவர் ஒரு வேன் வச்சிருக்காரு, ஜீப் மாதிரி ஒண்ணு வச்சிருக்காரு. அதுலதான் வயநாடு பகுதியில பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போதே ஓடி ஓடி மக்களை பிடிச்சி தூக்கிட்டு வந்து வண்டியில உட்கார வச்சு பாதுகாப்பான இடங்களை கொண்டு போய் கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்காரு. இப்படி பல முறை விட்டுட்டு வந்த மனுஷன், சரி நம்ம வீட்டு ஆளுகளை கூட்டிட்டு போய் பாதுகாப்பான இடத்துல வைப்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு அவசர அழைப்பு, எங்களை காப்பாத்துங்கன்னு வருது.
உடனே வீட்டாளுகள்லாம் இருங்கன்னு சொல்லிட்டு போனவர் இன்ன வரையும் வரல. ரெண்டாவது நாள் போனவர் இன்னைக்கு வரையும் வரல. அவர் என்ன ஆனார்னே தெரியல, மாயமாயிட்டாரு. களத்திலேயே அவரை பார்க்க முடியல. அங்க ஒரு ஊரே கண்ணீர் விட்டுட்டு இருக்கு. ஒரு நல்ல ஹீரோ மாதிரி இந்த ஒரு ஆளை இழந்துட்டோமேப்பா அப்படின்னு கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்க. ராணுவ வீரர்கள் தெருவுல தூங்கிட்டு இருக்கிறாங்க, சாப்பாடு இல்லாம ராத்திரி பகலும் உழைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் உள்ளூர்ல இருக்கிற வாலண்டியர்ஸ், நீச்சல் வீரர்கள் உசுர பணைய வச்சு மக்களை காப்பாத்துறாங்க. ஒருத்தர் தண்ணி அடிச்சுட்டு போகுது, கடுமையான வெள்ளம், நீச்சல் தெரிஞ்சவங்களே அதுல நீந்த முடியாது, அவ்வளோ வெள்ளம். அந்த வெள்ளத்துக்குள்ள போற ஒருத்தர் ஓடி போய் ரெண்டு பேரும் காப்பாத்துறாங்க உசுர பணைய வச்சு. பாருங்களே, பாத்தீங்கல்ல? ஆனா மோடி போக மாட்டாரு. ஏன்னா மோடி பெருசா அறுத்து தள்ளினவர், அதனால அங்க போய் நிக்க மாட்டாரு. ஓட்டு மட்டும் போட்டுறணும் மோடி கும்பலுக்கு. ஆனா மக்கள் துயரத்துல இருக்கும்போது போய் பார்க்க மாட்டாங்க. இந்த கன்றாவியத்தாங்க கேள்வியா கேட்டாங்க, ஏன் மோடி இவ்வளவு பெரிய பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை, ஏன் மோடி வரவில்லை என்று கேட்கிறாங்க. அக்காவுக்கு என்ன பதில் இருக்கு? அந்த ஆள் வரலன்னா அந்த ஆள்கிட்ட போய் கேளியா அப்படின்னு நான் சொல்ல முடியும்? அக்கா தெரிச்சு ஓடுறாங்க, எல்லாமே பேசிட்டேன்பா ஆளை விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி பதில் சொல்லிட்டு ஓடுறாங்க. பாருங்களே.
மேடம், இப்ப வந்து வயநாடு வந்து இயற்கை பேரிடர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் வந்து தேசிய ஆணையம் வந்து பேரிடர் வந்து அறிவிக்கல. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரதமர் இது வரைக்கும் வயநாடுக்கு போகல.
சரி, காவிகள் ஓடும் காலம் தான், அதுல பிரச்சனையே கிடையாது. அடுத்து கும்பிடு போடும் காலம்னு ஒண்ணு வந்துருச்சு பாருங்க, அதுதான் பார்க்கவே பக்காவா இருக்கு. 2019 அறுதி பெரும்பான்மையில ஜெயிச்சுட்டு நாங்க நெஞ்ச நிமித்திக்கிட்டு நாங்கெல்லாம் அப்படின்னு மோடி கும்பல வீட்டுல வச்சே அடிக்கிறது இருக்குல்ல, பார்லிமெண்ட்லயே பதற விடுறது இருக்குல்ல, அதுதாங்க வேற லெவல்ல நடந்துட்டு இருக்கு. எதிர்கட்சி இல்லாத பார்லிமெண்ட்ல அடிச்சு ஓட விடுவாங்க எம்பிஸ் நம்ம ஆளுங்க. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா ராகுல் இருக்காப்ல. இந்தியா கூட்டணி வலிமையாக இளைஞர்களை கொண்ட கூட்டணியா இருக்கு. அதனால வச்சு அடிக்கிறாங்க, சும்மா உறங்க விடல. மோடி எல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு போறதுக்கே பயந்து நடுங்கிறாருன்னா பாத்துக்கங்க, அந்த அடி அடிக்கிறாங்க. சரி, மோடியும் போக மாட்டாரு, அம்மா நிர்மலா சீதாராமன் தலையிலே கைய வச்சு முக்காடே ஓட்டாங்க, என்ன முடியலமா சாமி அப்படின்னு. இதுக்கு இடையில நேத்து சிக்கினவர் யார் அப்படின்னா நட்டா சிக்கியிருக்காரு. அவர் ஹெல்த் மினிஸ்டர் வேறயா, ஆனா அவர் ஹெல்த்த கூட கவனிக்க முடியாத அளவுக்கு கதற விட்டுருக்காங்க எதிர்கட்சிக்காரர்கள். Please sit down, please sit down அப்படின்னு கதறாருங்க.
ஐயோ உட்காருங்கய்யா, முடியலையா என்னால, கதறிக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு உட்காருங்க பிளீஸ் அப்படின்ற அளவுக்கு ஆயிட்டாரு. Oh my MPs please sit down, I am talking something அப்படின்னு பேசுறாரு. நான் ஏதாவது சொல்றேன்யா பிளீஸ் உட்காருங்கய்யா, என்னால முடியலையா, என்னை கதற விடாதீங்கய்யா, வயசான காலத்துல நான் பார்லிமெண்ட்ல என்னையா பண்ணுவேன் அப்படின்றதா அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம். உட்காருங்க உங்க கூட கொஞ்சம் பேசணுன்றதெல்லாம் வேறங்க. ஆனா அந்த கும்பிட்டுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? என்னால முடியலையா, வயசாயிருச்சியா, ஏயா என்ன பாடுபடுத்துறீங்க, என்னை விட்டுருங்கய்யா அப்படின்றதான் அதுல இருந்தது. பாருங்களேன்.
Please sit down. Let me answer. Now sit down, Raghavan. I know what you want to say. Please. Oh, Dev. Oh, my MP, please sit down. I'm talking something.
அப்புறம் இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியா தானே இருக்கும். இதுக்கடையில ஒரு காமெடி நடந்து போச்சு. 2 நாளைக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடந்தது இல்லையா வள்ளுவர் கோட்டத்தில். நம்ம அண்ணன் வீரத்தமிழன் அண்ணன் சீமானவர்கள் போய் பேசிட்டு போற வரலாம் புடனடி வாங்கினாரே, ஞாபகம் இருக்கா? அதேதான். அதே மேடையில ஒரு தங்கச்சி பேசுறாங்க. இவங்க தான் நாகப்பட்டினத்துல நின்னவங்க. அங்க போய் நின்றுட்டு ரவுடித்தனமா ஹே அப்படின்னு போது மக்கள் சிரிச்சுட்டு ஓட்டே போடாம போய் உட்காருமா அப்படின்னாங்க. இதுங்கெல்லாம் ஜெயிக்கிறதெல்லாம் கனவுலையும் நடக்காது. அதுல தங்கச்சி என்ன சொல்லிருக்காங்கன்னு கேட்டுவாங்க, அதுக்கப்புறம் பேச நல்லா இருக்கும்.
ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க வாழ்நாளுக்குள்ள உங்க வாயை திறந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு சீமான் அவர்களே என்று உங்களை சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
பாத்துட்டீங்களா? உங்களுக்கு குபுக்குன்னு சிரிப்பு வந்திருக்குமே. எனக்கும் அப்படிதான், உங்களுக்கு அப்படிதானே? ரைட்டு. அதுல அந்த பொண்ணு என்ன பேசுறாங்க? ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்கள் வாழ்நாளுக்குள்ள உங்க வாயை திறந்து மாண்புமிகு முதலமைச்சர் சீமான் அவர்களேன்னு சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம். அதானே? எனக்கு என்னன்னா கனவெல்லாம் யாரு வேணாலும் காணலாங்க. ஏன் நாம் தமிழர் சீமான் காணக்கூடாதா? அல்லது நாம் தமிழர் தங்கைகள் தம்பிகள் காணக்கூடாதா? அதெல்லாம் நல்லாவே காணலாம். கனவு காண்றதுக்கு யாருக்கும் தடை கிடையாது. ஆனா பகல் கனவுன்னு ஒண்ணு காண்றாங்க பாருங்க. ஆசைப்படுறது பிரச்சனை இல்லைங்க, பேராசையா நடக்காத ஒன்ன பத்தி ஆசைப்படுறாங்க பாருங்க, அதுதான் காமெடி ஆகி போச்சு. இதுல என்ன தெரியுங்களா, வார்டு மெம்பரா ஜெயிக்கவே வக்கு இல்லையா, இவங்களுக்கு முதலமைச்சர் பதவி வேணுமா அப்படின்னு மக்கள் எல்லாம் வச்சு ஓட்டுறாங்க. சரி ஓகே, அண்ணனை குசிப்படுத்த குளிர்ச்சி வைக்க இப்படி 2-3 பிட்டுகளை தங்கைகள் போடுவது இயல்புதானே. அதை போய் நம்ம பெருசா எடுத்துக்கிட்டு அப்படின்னு நம்மளை விட்டுட்டு போலான்னு பார்த்தா இந்த பிள்ளை ஏற்கனவே ஓவரா பேசுற புள்ள வேற. அப்ப அதுகிட்ட நம்ம பேசிதானே ஆகணும். முதல்வரா வருபவர்களுக்கு என்று ஒரு அருகதை இருக்கிறது. ஒரு தலைவனா இருக்கணும். முதல்வரா வரணும் ஒரு தலைவனா இருக்கணும். தலைமுறைகளை உயர்த்தி பிடிக்கிற அந்த திமிர் இருக்கணும். ஆனா உன்கிட்ட வெட்டியா குடிச்சு புட்டு நெஞ்ச காட்டுறது மாதிரி தானே இருக்கு. உங்க அண்ணன் எப்படி தலைவனாக முடியும்? பொம்பளை பிள்ளைகளை படு கேவலமா பேசிக்கிட்டு, எதிர்கட்சி பிள்ளைகளை கேவலமா பேசுற தம்பிகளை சொரிஞ்சு விட்டுட்டு, ஒரு பெண்ணிடம் பாலியல் குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு வரையும் செருப்படி வாங்கிட்டு இருக்கிறவர் எப்படிங்க முதலமைச்சரை வந்து கிழிச்சிருவாரு? தலைவன் வழி நடத்தவரா இருக்கணும், ஒரு தத்துவத்தை தெரிந்து கொண்ட ஒருத்தனா இருக்கணும், தத்துவம் சார்ந்த அரசியலை இளைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்கிற வாழ்க்கை முறையை கொண்டவரா இருக்கணும். அவர் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கணும் நமக்கு, அப்படிதானே இருக்கணும். ஆனா அப்படியே போறியே அடிச்சு விட்டுக்கிட்டே வாய் வலிக்க பொய் சொல்றது, காது கருக கதை சொல்றது, இதுதானே நீங்க அதிகமா பண்ணது. வாய் வலிக்க பொய், காது கருக கதைகள், இதையே கேட்டு tamilnadu நொந்து நூடுல்ஸ் ஆகிதான் இந்த ஆளை விட்டோம்னா ரொம்ப பேசுவோம், ஓரமா உட்கார வச்சிருமாப்ல அப்படின்னு உங்களை ஓரமா உட்கார வச்சிருக்கு. அத நான் என்ன கேக்குறேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, எனக்கு தெரிஞ்சு 14 வயசுல மேடையில நாடகம் போடுறேன்னு கட்சிக்குள்ள ஒரு மெம்பரா உள்ள வராரு. 14 வயசுல மேடையை போட்டு நாடகம் நடத்தி வசூல் செய்து இளைஞர் அமைப்பை கட்டமைக்கிறார். அப்படியே ஒரு பெரிய ஜேர்னி போகுது. 67 வயசுலதான் அவர் முதலமைச்சர் ஆகிறாரு. 14 வயசுல வந்து நேத்து நேரம் ஒரு இத்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஒரு பொய்ய சொல்லி புணங்களை வச்சு அரசியல் பண்ணி திரள் நிதியில வயிறு வளர்த்துட்டு இருக்கும் ஒண்ணு முதலமைச்சரா வருதுன்னா தமிழ்நாடே அப்ப தக்குரிகளால் நிறைந்திருக்கும். ஆனா அறிவு இருக்கிறவங்களா இருக்கிறாங்கல்ல, அது வரைக்கும் நடக்காது. ஸோ உங்க அண்ணன் காலத்துல அது நடக்க வாய்ப்பே இல்லை தங்கச்சி. வேணா அண்ணனை குஷிப்படுத்துங்கள்.